ப்ரோ நான் ஆனால் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல ப்ரோ, சுத்தமாக எதிர்பார்க்கல. தரமான சம்பவம் வர வாரம் காத்துட்டு இருக்கு ப்ரோ. நீங்கள் எல்லாருமே நாமினேஷன் லிஸ்ட்டுக்கு வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. இன்னைக்கு அங்கே நாமினேஷன் லிஸ்ட் முடிஞ்சிருச்சு. ஸோ யாரெல்லாம் நாமினேஷனில் வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்றதை பற்றி பார்த்துருவோமா? ஸோ ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் BBTrackermani Bigg Boss 9 Tamil. Bigg Boss 9 தமிழில் நாமினேஷன் லிஸ்ட்டில் யாரெல்லாம் வந்திருக்கா, யார் பேர்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்றதை பார்த்துருவோமா? வீடியோக்குள்ள போகிற முன்னாடி மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம அந்த லைக் பட்டனையும் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் கிளிக் பண்ணிங்கன்னா எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் அந்த லைக்கையும் சப்ஸ்கிரைபையும் தட்ட மாட்டீங்க. பார்த்து தட்டிங்கன்னா எனக்கு பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். வீடியோ ஒரு 10 பேர் சர்ஸ் ஆகும். ஸோ வீடியோக்குள்ள போகலாமா? வீடியோக்குள்ள போகலாம். ப்ரோ என்ன ப்ரோ சொல்கிறேன், இந்த வாரம் ஓப்பன் நாமினேஷனா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாங்க, இந்த வாரம் ஓப்பன் நாமினேஷன் இருக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா 55 நாள் மேலே தாண்டியாச்சு, பாதி கிணறு தாண்டியாச்சு. கண்டிப்பாக ஓப்பன் நாமினேஷன் வச்சே ஆகணும். ஸோ கண்டிப்பாக ஓப்பன் நாமினேஷன் இருக்குது. புதுசாக ஒருத்தவங்க வேறு வீட்டுக்குள்ளே வந்திருக்காங்க இல்லையா, ஆதிரைன்னு சொல்லி. ஸோ புதுசாக இல்லை, ஆல்ரெடி வெளியே போயிட்டு திருப்பி வந்திருக்காங்க ரீஎன்ட்ரியாக. ஸோ அவங்க இந்த வாரம் நாமினேஷனில் இருக்காங்களா, இல்லை அவங்களுக்கு வந்துட்டு ஏதாவது சலுகைகள் ஏதாவது இருக்கா அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. கண்டிப்பாக அது எல்லாத்தையும் மொத்தமாக பார்த்துருவோம். ஸோ இந்த வீடியோவில் யாரெல்லாம் நாமினேட் ஆக போகிறான்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்லேருந்து வந்துருவோமா? ஸோ யார் ஃபஸ்ட்டு பேருன்னு பார்த்தீங்கன்னா நாமினேஷன் லிஸ்ட்டில் விஜே பார்வதி அவர்கள் நாமினேஷன் லிஸ்ட்டில் இருக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குங்க. கண்டிப்பாக இருப்பாங்க. வீட்டில் அவ்வளோ பேரும் கொலை காண்டில் இருக்காங்க. எப்பா ஏன்ப்பா இந்த பொண்ணு மேலே இவ்வளோ காண்டு அப்படின்ற மாதிரி தான் கேட்க தோணுது. ஏன்னா அப்படி ஒரு கேம் பிளேவை இந்த வீட்டில் அவங்க கொடுத்துட்டு இருக்காங்கங்க. வேற மாதிரி கேம் பிளே ஆடிட்டு இருக்காங்க நம்ம விஜே பார்வதி. மக்களுமே அவ்வளோ சப்போர்ட்டாக நம்ம விஜே பார்வதிக்கு கொட்டிட்டு இருக்காங்க, ஓகேங்களா? ஸோ அதுவும் ஃபேமிலி ஆடியன்ஸ் கிட்ட இருந்து அவ்வளோ சப்போர்ட்டு விஜே பார்வதி. டைட்டில் வின்னர் ஆகிடுவாங்க போலயே நம்ம பார்வதி அக்கா. ஆனால் ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. ஏன்னா பயங்கரமான கண்டென்ட்டு கேமையும் கொடுத்துட்டு இருக்காங்க ஃப்ரம் டே ஒன், ஓகேங்களா? ஃப்ரம் டே ஒன் டில் டுடே பயங்கரமான கண்டென்ட் நம்ம பார்வதி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ பார்வதி அவர்கள் நாமினேஷனில் இருக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக வந்தாலும் மக்கள் சேவ் பண்ணிடுவாங்க. ஸோ அடுத்து யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திவ்யா அவர்கள். திவ்யா அவர்களும் நாமினேஷனில் இந்த வாரம் இருப்பாங்க கண்டிப்பாக, ஓகேங்களா? ஏன்னா திவ்யா அவர்களும் எல்லா பக்கமும் வம்பு இழுத்து வச்சிருக்காங்க. கொஞ்சம் சைலண்ட்டாகவும் இருக்காங்க. விஜேஎஸ் போன வாரம் திட்டினதுலேருந்து ரொம்ப கிராஃப் டவுன் ஆயிடுச்சுங்க. அவங்களோட கிராஃப் பயங்கரமான டவுன் ஆயிடுச்சு. கண்டிப்பாக அவங்களுமே நாமினேஷனில் வருவாங்க. அவங்க வந்தாலும் கண்டிப்பாக திவ்யாவுக்கு இருந்த ரசிகர்கள் சேர்ந்து அவங்கள காப்பாற்றிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ திவ்யா நாமினேஷனில் வந்துருவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம எஃப்ஜே அவர்கள் கடந்த 2 வாரமாக கேப்டன்சி ஆகி நாமினேஷன்லேருந்து தப்பிச்சிட்டு இருக்காரு. இந்த வாரம் கண்டிப்பாக எஃப்ஜே அவர்கள் நாமினேஷனில் வருவார். மக்களே, நீங்கள் எல்லாரும் சேர்ந்து ஓட்டு போடுறதுனா ஓட்டு போடுங்க, ஓட்டு போடாமல் அவரை வெளியே அனுப்பணும்னா வெளியே அனுப்புறதுக்கு ரெடியாக இருங்க. ஏன்னா அவர் வந்துட்டு கண்டிப்பாக ஒரு கண்டென்ட்டாக தான் இருந்திருக்காரு இந்த ஷோவில், ஓகேங்களா? நம்ம என்ன தான் எஃப்ஜே ஒரு புது ஆளாக நினச்சிருந்தாலுமே எஃப்ஜேனா நான் எஃப்ஜேடா, நான் வந்து ரேப்பரா பீட் பாக்ஸரான்னு சொல்லி அவரோட அடையாளத்தை அவர் பதிச்சுட்டாரு biggboss 9 தமிழில் கண்டிப்பாக. ஸோ இதில் வந்துட்டு வியானாவோட ஒரு ட்ராக் போயிட்டுருக்கு. அந்த ட்ராக்குக்கு ஆதிரை அவர்கள் இப்போ வீட்டுக்குள்ளே வந்திருக்காங்க. என்னெல்லாம் சம்பவம் பண்ண போகிறாங்க, அவங்க கேம் உடைக்க போகிறாங்களா, இல்லை இவர் கவுண்டர் பண்ணி ஆதிரையை உடைக்க போகிறாரான்றதை நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஸோ எஃப்ஜே அவர்களும் நாமினேஷனில் கண்டிப்பாக இருப்பார். ஸோ அடுத்து யாருன்னு பார்த்தீங்கன்னா எஃப்ஜேவோட கூட சுற்றிட்டு இருக்க நம்ம வியானா அவர்கள். வியானா அவர்கள் கண்டிப்பாக நாமினேஷனில் இருப்பாங்க. மக்கள் எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க உங்களை தூக்கி வெளியே போடணும்னு சொல்லி. அவ்வளோ ஏட் மக்களே நம்ம வியானா மேலே. ஏன்னா கண்டிப்பாக இவங்க வரும்போது நான் நினச்சேன் அழகாக இருக்காங்கப்பா அவங்க, கண்டிப்பாக வந்துட்டு சௌந்தர்யா மாதிரி நிறையா கேம் பிளே கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும், க்யூட் ரியாக்ஷன்ஸ்லாம் கொடுக்குறாங்க, அதுக்கேற்ற மாதிரி பேசுனாங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி நினச்சேன். பட் ஸ்டார்டிங் இனிஷியல் 3-4 வீக்ஸ்க்கு பயங்கரமாக பேசுனாங்க. அந்த டாஸ்க்லாம் வந்துட்டு இவங்க பண்ண சொல்லலாம் அந்த பண்ண சொல்லலாம்னும் போது இவங்க வந்துட்டு அதெல்லாம் பண்ண முடியாது போங்க அவர மாதிரி கனி, சபரி, விக்கல் விக்ரம்லாம் கிழிச்சாங்க, வேற மாதிரி செஞ்சு விட்டாங்க. இப்போது அப்படியே மாறிட்டாங்க. அப்படியே மாறி ரொம்ப ஒர்ஸ்ட்டாக போயிட்டுருக்கு நம்ம வியானாவோட கேம் பிளே. அதுவும் க்யூட் ரியாக்ஷன் சொல்லி ஒன்று பண்ணுறாங்க பாருங்க, தாங்க முடியலப்பா. ஸோ வியானா அவர்களும் நாமினேஷனுக்கு வருவாங்க. ஸோ பார்த்து பண்ணி விடுங்க மக்களே. அடுத்து யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆதிரை அவர்கள். என்ன ப்ரோ சொல்கிறேன், ஆதிரை நாமினேஷனில் வருவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாங்க, ஆதிரை அவர்கள் வீட்டுக்குள்ளே வந்திருக்காங்க இல்லையா, போய் எல்லாரையும் வச்சு கன் ஷாட்டில் வச்ச மாதிரி எல்லாரையும் வெளியே இருந்து பார்த்துட்டு வந்து எல்லாத்தையும் ஒன்று ஒன்று சொல்லுவாங்க. பிக் பாஸும் ஒரு டாஸ்க் கொடுக்க போகிறாரு, கண்டிப்பாக வச்சு சொல்ல போகிறாங்க. சொன்ன உடனே நாமினேஷனில் நாளைக்கு எல்லாரும் சேர்ந்து குத்த போகிறாங்க. இவங்க வந்து ராங்கான ஜட்ஜ்மெண்ட்டில் வந்துட்டாங்க, என்னை பற்றி ராங்கான ஜட்ஜ்மெண்ட்டில் ஜட்ஜ் பண்ணி வந்திருக்காங்க, தப்பாக வந்துட்டு புரிஞ்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி எல்லாரும் சேர்ந்து ஆதிரை அவர்களை குத்த போகிறாங்க. ஓகேங்களா? ஸோ ஆதிரை அவர்கள் கண்டிப்பாக நாமினேஷனில் வருவாங்க, வேணா பாருங்க. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக நாளைக்கு ஓப்பன் நாமினேஷன் இருக்கிறது தான் அதிகப்படியான வாய்ப்பு இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ ஆதிரை அவர்கள். அடுத்து யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சாண்ட்ரா அவர்கள். என்ன ப்ரோ சாண்ட்ரா சொல்கிற பிரச்சனை சொல்லியே ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா இருங்க இருங்க வரேன். ஸோ சாண்ட்ரா அவர்கள் நாமினேஷனில் வரதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக சாண்ட்ரா அவர்களும் நாமினேஷனில் இருப்பாங்க. ஏன்னா அவங்களும் இருக்காத வம்பு இல்லை, எல்லா இடத்துலையும் வம்பு இழுத்து வச்சுட்டாங்க. கண்டிப்பாக சாண்ட்ரா அவர்களுமே நாமினேஷனில் வருவாங்க. கண்டிப்பாக சாண்ட்ரா வந்தாங்கன்னா போன வாரமே டேஞ்சர் ஜோனில் இருந்தாங்க, பொறுத்திருந்து பார்ப்போம். வந்த வாரம் செகண்ட் பிளேஸில் இருந்த ஒருத்தவங்க இப்போ டேஞ்சர் ஜோனில் இருக்காங்கன்னா பார்த்துக்கோங்க, எல்லாமே அவங்களே தான் காரணம். அவங்களே மண் எடுத்து தலையில் போட்டு புதைச்சிக்கிட்டாங்கன்னு தான் சொல்ல தோணுது. ஸோ சாண்ட்ரா அவர்களும் நாமினேஷனில் இருப்பாங்க. அடுத்து யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கனி அவர்கள். கனி அவர்களுக்கு ஒரு செகண்ட் சான்ஸுங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. போன வாரம் லிட்டரலாக போன வாரம் நேற்று எவிக்ட் ஆகிருக்கணும் நம்ம கனி அவர்கள். நம்ம விஜேஎஸ் அவர்கள் ஒரு எக்ஸ்ட்ரா சான்ஸ் கொடுத்துருக்காரு. ஸோ கனிக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க, எனக்கு நல்லா தெரியுதுங்க. ஏன்னா நிறைய பேர் மெசேஜ் பண்ணி ப்ரோ கனிக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக பேசுங்க ப்ரோன்னு சொன்னீங்க. ஸோ கனி அவர்கள் ஒரு நல்ல கேம் பிளே தான் கொடுக்குறாங்க. அந்த குரூப் பிளேவை மட்டும் அவங்க கம்மி பண்ணிக்கிட்டு அவங்களோட கருத்துக்களை எடுத்து கரெக்டாக எடுத்து வச்சாங்கன்னா பக்காவாக இருக்கும். அந்த டீச்சர் கேரக்டராக சூப்பராக பண்ணியிருந்தாங்க. விஜேஎஸ் அவர்களும் பாராட்டியிருந்தார். கண்டிப்பாக கனி அவர்கள் நாமினேஷனுக்கு வராங்க. கனி ஃபேன்ஸ் பார்த்து ஓட்டு போடுங்கப்பா, ஓட்டு போடாமல் கேர்லெஸ்ஸாக இருந்துடாதீங்க. ஏன்னா போன வாரம் லாஸ்ட்டுக்கு வந்துட்டாங்க அவங்க. ஸோ இந்த வாரம் பார்த்து ஓட்டு போடுங்க. ஸோ கனி அவர்கள் நாமினேஷனுக்கு வருவாங்க. ஓகேங்களா? அடுத்து யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சபரி அவர்கள். சபரி அவர்களும் கண்டிப்பாக நாமினேஷனுக்கு வருவாருங்க. கண்டிப்பாக சபரி அவர்களும் நாமினேஷனில் வருவார். இந்த வாரம் எத்தனை பேர் ப்ரோ நாமினேஷனில் இருப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா 12லேருந்து 13 பேர் கண்டிப்பாக நாமினேஷனில் இருப்பாங்க. கண்டிப்பாக வந்துட்டு 12 பேர் நாமினேஷனில் இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு 12 பேர் நாமினேஷனில் இருப்பாங்க. 4 பேர் தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 13 இல்லை 12ங்க, கண்டிப்பாக 13 நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு 13 இருப்பாங்க. ஏன்னா ஒருத்தர் கேப்டன் ஆகிடுவார். ஓகேங்களா? யார் ப்ரோ கேப்டன் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பிரஜன் ஆர் ரம்யால ஒருத்தவங்க கண்டிப்பாக கேப்டன். எனக்கு தெரிஞ்சு ரம்யா அவர்கள் தான் கேப்டன் ஆவாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நான் வந்துட்டு கொஞ்ச நேரத்தில் உள்ள என்ன நடந்துச்சுன்றது கேட்டு அடுத்து கேப்டன்சி தகவலும் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். சுபிக்ஷா அண்ட் அமித் அவர்கள் வந்து இந்த நாமினேஷன்ல தப்பிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ அது நான் லாஸ்ட்டாக வரேன். யாரெல்லாம் ஃபஸ்ட் நாமினேஷனில் இருக்காங்கன்றத பற்றி நான் சொல்லிட்டு நான் லாஸ்ட்டாக வரேன். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம சபரி அவர்கள்கிட்ட வருவோம். சபரியும் கண்டிப்பாக நாமினேஷனுக்கு வருவார்.
உள்ளே வந்தாருன்னா கண்டிப்பாக சேவ் ஆகிடுவாருன்னு தான் நினைக்கிறேன். இப்போலாம் எவிக்ட் ஆக மாட்டார் சபரி. சபரிக்கான ஃபேன்ஸும் கண்டிப்பாக இருக்குது. கண்டிப்பாக அவங்க ஒரு விஜய் டிவி ப்ராடக்ட் இல்லையா, கண்டிப்பாக இப்போலாம் அனுப்ப மாட்டாங்க. ஸோ சபரி அவர்கள் கண்டிப்பாக நாமினேஷனுக்கு வருவார். அடுத்து யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம விக்கல்ஸ் விக்ரம். விக்கல்ஸ் விக்ரமுக்கு நிறையா சப்போர்ட் என்னால் பார்க்க முடியுதுங்க. முக்கியமாக ஃபேமிலி ஆடியன்ஸ் கிட்ட இருந்து எனக்கு நிறைய சப்போர்ட் என்னால் பார்க்க முடியுது. நிறைய விஷயங்களை வீட்டுக்குள்ளே பண்ணுறாரு, அது அன்னோட்டிஸ்டாக போகுது. ஓகேங்களா? நீங்கள் 24/7 லைவ் நல்லா பார்த்தீங்கன்னா விக்ரம் அவர்கள் நிறைய கண்டென்ட் கொடுக்குறாரு. அவர் தான் வந்து எல்லா பிரச்சனைக்கும் இதாக இருக்காரு, இல்லை தீர்வு காண்ற விஷயமா இருக்காரு நம்ம விக்கல்ஸ் விக்ரம். ஸோ விக்கல்ஸ் விக்ரம் கண்டிப்பாக நாமினேஷனில் வருவார். கண்டிப்பாக அவருக்கு ஓட்டும் நல்லா வருது. ஓகேங்களா? ஸோ அவருக்கான ஃபேன்ஸ் கண்டிப்பாக அவங்கள சேவ் பண்ணிடுவாங்க. விக்கல்ஸ் விக்ரம் நாமினேஷனுக்கு வருவார். அடுத்து நம்ம கானா வினோத். கானா வினோத்தும் நாமினேஷனுக்கு வருவார். ஏன்னா கடந்த 3 வாரமாக நாமினேஷனில் இல்லை. இன்னைக்கு எபிசோடில் வேற அதை லெட்டராக வேற சொல்கிறாங்க, எப்பா யாரா கானா வினோத்தை நாமினேட் பண்ணி தொலைங்கப்பா, 3 வாரமாக அந்த மனுஷன் தப்பிக்கிறாரு அப்படின்ற மாதிரி. ஸோ கானா வினோத்தும் கண்டிப்பாக நாமினேஷனில் வருவார். கானா வினோத் ஃபேன்ஸ் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கான நேரம் இது. ஓட்டு போட்டு தெறிக்க விடுங்க. கானா வினோத்தும் நாமினேஷனில் இருப்பாருங்க. So Gana Vinoth is coming to nomination. ஓகேங்களா? அடுத்து கமருதீன். கமருதீனும் நாமினேஷனில் வந்துருவாருங்க. கண்டிப்பாக கமு மாமாக்கான ஃபேன்ஸும் இருக்காங்க. கமு மாமாக்கான ஃபேன்ஸு, கானா வினோத்கான ஃபேன்ஸ், பார்வதிக்கான ஃபேன்ஸ், திவ்யாக்கு ஒரு ஃபேன்ஸ்ன்னு சொல்லி இவங்களோட தொல்லை தாங்க முடியலப்பா. யார் பெருசுன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் அடிச்சு காட்டுங்க. ஸோ கமருதீனும் கண்டிப்பாக நாமினேஷனில் வருவார். கண்டிப்பாக வந்தாரணும், சேவ் ஆகிடுவார். ஸோ கமருதீன் நாமினேஷனில் இருப்பார். ஓகேங்களா? ஸோ அடுத்து நம்ம அரோரா அவர்கள். அரோராவோட கிராஃப் எப்படி இருக்குன்னா மக்களே, கீழே போகுது மேலே ஏறுது, கீழே போகுது மேலே ஏறுது, கீழே போகுது மேலே ஏறுது, அப்படி தான் இருக்குது. ஸோ போன வாரத்துக்கு போன வாரம் வந்துட்டு அவங்க கிராஃப் மேலே ஏறிச்சு, போன வாரம் கீழே இறங்கிச்சு. இப்போ திருப்பி மேலே ஏறுதா இல்லை கீழே இறங்குதான்றதை நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். அரோரா அவர்களும் நாமினேஷனில் வராங்க. கண்டிப்பாக அவங்க பாயிண்ட்ஸ் அவங்க எடுத்து வைக்கணும். எடுத்து வைக்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா எடுத்து வச்சாங்கன்னா சூப்பராக இருக்கும். அவங்களோட கேம் பிளேக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ நம்ம அரோராவும் நாமினேஷனில் இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் மக்களே NOMINATION LIST. நான் ஃபஸ்ட்லேருந்து சொல்லிடுறேன். விஜே பார்வதி கண்டிப்பாக இருப்பாங்க. FJ அவர்கள், வியானா, ஆதிரை, சாண்ட்ரா, கனி, சபரி, விக்ரம், அரோரா, கமருதீன், கானா வினோத் அண்ட் திவ்யா. ஸோ இந்த பேர் 12 பேரும் கண்டிப்பாக நாமினேஷனில் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பிரஜன் ஆர் ரம்யா, பிரஜன் ஆர் ரம்யாவில் ஒருத்தவங்க கேப்டன் ஆகிடுவாங்க, ரம்யா அவர்கள் கேப்டன் ஆகிடுவாங்கன்ற மாதிரி என்னோட கெஸ்ஸு. ஸோ கேப்டன்சி டாஸ்க்குள்ளே நடந்துட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு அப்டேட் சொல்கிறேன் யார் கேப்டன் என்னன்னு சொல்லி. ஸோ ரம்யா அவர்கள் கேப்டன் ஆகிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ரம்யா அவர்கள் கேப்டன் ஆகிட்டாங்கன்னா இந்த வாரமும் தப்பிச்சிருவாங்க மக்களே. கண்டிப்பாக ரம்யா தப்பிச்சிருவாங்க. ப்ரோ அப்போ ரம்யா தான் டைட்டில் வினரா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதான் ஆல்ரெடி சொல்லலை ப்ரோ, சீசன் 9 டைட்டில் வினர் நம்ம ரம்யா ஜோ ப்ரோ, நம்புங்க ப்ரோ அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஸோ ரம்யா அவர்கள் கேப்டன் ஆகிட்டாங்கன்னா இந்த வாரம் தப்பிச்சிருவாங்க. பிரஜன் அவர்கள் நாமினேஷனுக்கு வந்துருவார். ஓகேங்களா? பிரஜனா ரம்யால கண்டிப்பாக யார் ஒருத்தவங்க கேப்டன் ஆகிறாங்களோ அவங்க சேஃபு, இன்னொருத்தவங்க கண்டிப்பாக நாமினேஷனுக்குள்ளே வந்துருவாங்க. ஸோ 13 பேர் நாமினேஷனில் ஆயிடுச்சா. ஸோ இப்போ யார் ப்ரோ தப்பிப்பா நாமினேஷன்லேருந்துன்னு கேட்டிங்கன்னா, சுபிக்ஷா மற்றும் அமித் வந்து நாமினேஷன்லேருந்து தப்பிச்சிருவாங்கன்ற மாதிரி தோணுது. ஏன்னா சுபிக்ஷா வீட்டுக்குள்ளே இருக்காங்களானே தெரிலங்க.
எந்த கான்ஃப்ளிக்ஸ்குள்ளேயும் போல, யாரு கூடயும் வம்பு இல்லை, யாரு கூடயும் சண்டை இல்லை. கண்டிப்பாக சுபிக்ஷாவை எல்லாரும் மறந்துடுவாங்கன்னு தோணுது. ஸோ அமித் அவர்கள் எப்படி தப்பிப்பாருன்னா, அமித் அவர்கள் இந்த வாரம் ஃபுல்லாக ஒரு பாசிட்டிவ்ங்க, பாசிட்டிவ் மேன், ஃபுல் ஆஃப் பாசிட்டிவிட்டின்னு சொல்ல தோணுது. நல்ல மனுஷனாக இருக்காங்க. ஆனால் இவ்வளோ நல்ல மனுஷனாக இருக்கக்கூடாதுன்ற மாதிரி தான் தோணுது. இந்த வீட்டுக்குள்ளேயே நல்ல மனுஷன் தான் நம்ம அமித் அவர்கள் தான் சொல்ல தோணுது. ஸோ கண்டிப்பாக அவரும் யாருமே நாமினேட் பண்ண மாட்டாங்க கண்டிப்பாக. ஏன்னா டாக்ஸிசிட்டி அவர்கிட்ட இல்லவே இல்லை. ஸோ கண்டிப்பாக மற்றவங்களை தான் நாமினேட் பண்ணுவாங்க. சுபிக்ஷா அண்ட் அமித் வந்து தப்பிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். பிரஜனா ரம்யால ஒருத்தவங்க கேப்டன் ஆகிட்டாங்கன்னா இன்னொருத்தரும் நாமினேஷன் வந்துருவாங்க. ஸோ 13 பேர் நாமினேஷனில் இருப்பாங்க. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், உங்களோட ஓட்டு யாருக்கு? பார்வதிக்கா, இல்லை நம்ம ஆதிரைக்கா, இல்லை கமருதீனுக்கா, கானா வினோத்கா, திவ்யாக்கா, விக்ரல்ஸ் விக்ரமுக்கா, அரோராக்கா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோ சந்திக்கலாமா? அடுத்த வீடியோவில் கேப்டன்சி அப்டேட்டோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.